ஹலோ சாமிங்க, வணக்கம் சாமி. நான் தான் ஐயோ சாமி பேசுகிறேன். உங்களுக்கு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு காலைல நான் நியூஸில் பார்த்தேன். அதாவது பிக்பாஸ் சீசனோட 7ஓட டைட்டில் வின்னர் அர்ச்சனாவா. நம்ம எல்லாரும் மாயா தானே சாமி நினச்சிட்டு இருந்தோம். அதானே சாமி அர்ச்சனா கொடுத்துட்டாங்க. ரொம்ப தப்பாய் போடும் சாமி, மாற்றி கொடுக்க சொல்லு சாமி. என்னது, அர்ச்சனா தான் டைட்டில் வின்னரா? உனக்கு எப்படி தெரியும்? நெட்டில் பார்த்த நேரம் சொல்கிற, அது வேறு மாற்றி விட்டு நேரம் சொல்கிற, அதுவும் மாயா கொடுன்னு சொல்கிற, என்ன சொல்ல வர நீ? அது இல்லாமல் அந்த ஷோவே பார்த்தீங்கன்னா வந்து ஈவினிங் தான் வந்து விஜய் டிவியில் போட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நீ எங்கே பார்த்த? ஏன் சும்மா குழப்பிட்டு இருக்க எல்லாரையும்? <laughs> சாமி, இப்போ யாரும் டிவிலாம் பார்க்கறதில்ல சாமி. டிவியில் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி ஓடுது சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அப்படி போயிட்டுருக்கு சாமி. நெட்டில் டிவியில் வரதுக்கு முன்னாடியே நியூஸ் புட்டு புட்டு வைக்கிது சாமி. அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நெட்டில் பார்க்குது சாமி. நான் சொல்லுது 100% உண்மை சாமி. நீ வேணா போய் நெட்டு பாரு சாமி. அர்ச்சனா தான் டைட்டில் வின்னராமா. நம்ம எல்லாரும் மாயா தானே கொடுக்க நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து அர்ச்சனா கொடுத்துருக்காங்க சாமி. இது என்ன சாமி நியாயம்? எப்படியாவது மாயா கொஞ்சம் வாங்கி கொடுங்க சாமி. டேய் டேய், இரு இரு. அர்ச்சனா கொடுக்காங்க சரி, அது வந்து விஜய் டிவி எடுத்த முடிவு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் யார் ஓட்டு போகிறாங்க அவங்க தான் தருவாங்க. அது என்ன மாயா குடு மாயா குடு ஆயிரத்தி பேர் சொல்லிட்டே இருக்க? என்ன மாயா நடிச்ச விக்ரம் படம் பார்த்தியா என்ன? அதனால வந்து மாயா மேலே ஒரு கிரஷ் அவனுக்கு. ஐயோ சாமி, நான் போட்டுருவோம் பார்த்துக்கோ. மக்கள்கிட்ட இது வந்தால் தப்பு தப்பாக சொல்லியிருப்பே நீ. அந்த ஷோவே நீங்கள் இப்படி தானே வரப்போகுதுன்னு சொல்ல, திருப்பி திருப்பி வந்து அர்ச்சனா தான் வின்னர், அர்ச்சனா தான் வின்னர் சொல்லிட்டு இருக்க. ஒரு 6 மணி வரைக்கும் ஒரு விஜய் டிவியில் வந்து அந்த ஷோ போடுவாங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேசிக்கலாம் சரியா? இவன் தப்பு தப்பான்னு சொல்லாரா, உன்னை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. <laughs> அதெல்லாம் இல்லை சாமி, நாட்டில் யாரும் என்னென்னோ பண்ணுது சாமி. நான் இது பேசுனது குத்தமா சாமி? இதுகளை கூட சாமி தூக்கி உள்ள வைக்கும். நீ வேணா பாரு சாமி, நான் சொன்னா நம்ப மாட்டேன். கமல் சார் இன்னைக்கு ஈவினிங்கு அர்ச்சனா கையை தூக்கி நீ தான் டைட்டில் சொல்ல போகிறாரு பாருங்க சாமி. நான் சொன்னால் நம்ப மாட்டேங்க சாமி. நீங்கள் சொல்ல மாதிரி நானும் வெயிட் பண்ணுறேன் சாமி. பார்க்கலாம் சாமி. சரியா? 6 மணி வரைக்கும் போரு, அந்த ஷோ போடுவாங்க, பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கலாம்னா ஈவினிங் 6 மணிக்கு பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.